வணக்கம், வாழ்க வளமுடன். நான் உங்கள் ஜோதிடர் மாணிக்கவாசகம் பேசுகிறேன். ஓம் தத் புருஷாயத் வக்கரதுண்டாங்க தன்னோ தந்தி பிரசோதயாத். ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் க்ளோம் கம் கணபதியே நம. ஓம் கிரீம் ஆதித்யாய சோமாய மங்களாய புதயச குரு சுக்கிர சனி பேச்ச ராகாவக்கியாதவ நம. ஓம் ஸ்ரீம் க்ளீம் பஞ்சபூத வசிவசிய ஓம் அங்கிரங்கு பஞ்சபூத வசிவசிய லங்கு வங்கு பஞ்சபூத வசிவசிய நங்கு மங்கு பஞ்சபூத வசிவசிய சுவாக. ஒன்பது நவகிரகங்கள் அஞ்சு பஞ்சபூதத்தினோட அனுகிரகம் பரிபூர்ணமாக அனைத்து ஜோதிட அன்பர்களுக்கும் ஆன்மீக பெரியோர்களுக்கும் அனைத்து மக்களுக்கும் கிடைக்க எம்பெருமான் முருகப்பெருமான மனதார நான் பிரார்த்தனை பண்ணுறேன். முருகா, இன்னைக்கு நாம் பேசக்கூடிய தலைப்பு என்னன்னா, குரு பகவான் நின்ற ராசியில என்ன பலாபலன்கள் தருவார் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். முதலாவது பார்த்தோம்னா, குரு வந்து பார்த்தோம்னா மேசராசியில் நிற்கும் போது என்ன பலாபலன்கள் அப்படின்னு பார்ப்போம். மேசராசி வந்து செவ்வாயோட வீடு, காலப்புருஷ தத்துவத்துக்கு ஒன்றாவது வீடு. இவர் பார்த்தோம்னா மேசராசியிலிருந்து ஒன்பது பத்து ஒன்பது பன்னெண்டு குடையவராக வருவார். ஓகேங்களா? அப்போ சகல பாக்கியங்களும் கிடைக்கும், நற்பலன்கள் அதிகமாக நடக்கும். மேசராசியில் தன்னுடைய நண்பனோட வீடு, சூரியனோட செவ்வாயோட வீடு, நல்ல அற்புதமான பலாபலன்கள் நடக்கக்கூடிய வாய்ப்பு நிறைய இருக்குது. ஓகேங்களா? அதனால் மேசராசியில் குரு பகவான் நிற்கிறது நல்ல பலாபலன்களை தர வல்லது. அடுத்தது ரிஷபராசி. ரிஷபராசிக்கு வந்து பார்த்தோம்னா சுக்கிரனோட வீடு, தன்னுடைய பகை கிரகத்தினோட வீடு. இங்கே வந்து பார்த்தோம்னா ரிஷபத்துக்கு வந்து எட்டு பதினொன்று குடையின வர்றாரு, அஷ்டமாதிபதியாக வர்றாரு. அப்போ அஷ்டமஸ்தானத்துக்கு உண்டான பலாபலன்கள் தர வல்லவராக இருக்கிறார். அங்கே இருக்கும்போது கெடுபலன்கள் கொஞ்சம் மிகுதியாகவே நடக்கும். ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். வழிபாடுகளை நம்ம வச்சுக்கணும். குரு வழிபாடுகள், ஆலங்குடி போகிறது, அப்புறம் சுக்கிரன் கஞ்சனூர் ஸ்தலங்களுக்கு போய் வழிபாடுகள் வச்சுக்கிறது மிக அற்புதமான பலாபலன்களை தரும். ஓரளவுக்கு நல்லது தான் நடக்கும் ரிஷபத்தில் இருக்கிறப்போ. ஓகேங்களா? அடுத்தது பார்த்தோம்னா மிதுனம். மிதுனம் வந்து புதனோட வீடு. புதன் வந்து பார்த்தோம்னா புதனுக்கு வந்து பார்த்தோம்னா மிதுனத்துக்கு வந்து பார்த்தோம்னா குரு வந்து ஏழு பத்து குடையவராக வர்றாரு. ஓகேங்களா? இங்கே வந்து பார்த்தோம்னா ஓரளவுக்கு தான் நற்பலன்கள் நடக்கும். ஏன்னா பாதகாதிபதிங்கிற ஸ்தானத்தை பெறதுனால ஓரளவுக்கு தான் நற்பலன்கள் நடக்கும். அந்த அளவுக்கு சிறப்பித்து சொல்ல முடியாது. குரு வந்து மிதுனத்தில் இருக்கிறப்போ நற்பலன்கள் நடக்கணும், ஆவரேஜாக தான் நடக்கும். ஓகேங்களா? அடுத்தது வந்து கடகம். கடகத்துக்கு வந்து பார்த்தோம்னா குரு வந்து பார்த்தோம்னா ஆறு ஒன்பது குடையவராக வர்றார். ஆறு ஒன்பது குடையவராக குரு வரும்போது இங்கே வந்து சகல பாக்கியத்தையும் தருவார், கடனையும் தந்துடுவார், உடல் உபாதைகளையும் தந்துடுவார். ஒரு கெட்ட கிரகத்தினோட சேர்ந்து கடகத்தில் நின்னாங்கன்னா நற்பலன்களையும் தருவார். நற்பலன்கள் யோக பலன்கள் மிகுதியாக நடக்கும். ஏன்னா அது உச்ச வீடு வேற. ஆனால் கடன்ங்கிற நிர்பந்தத்துக்குள்ளேயும் கொண்டு போய் விட்டுருவாரு, சத்ருங்கிற நிர்பந்தத்துக்குள்ளேயும் அதே குரு கொண்டு வந்து விட்டுருவாரு, கோர்ட்டு கேஸ் விவகாரத்துக்குள்ளேயும் கொண்டு போய் விட்டுருவார். ஓகேங்களா? அதனால குருவோட பல பலன்கள் தரும்போது அந்த ஸ்தானம் எந்த ஸ்தானத்துக்கோ அதிபதியோ அந்த ஸ்தானாதிபதி அந்த இடத்துல நிற்கும் போது அந்த ஸ்தானத்துக்கு உண்டான பலன்களை கொடுக்க தவறுவது கிடையாது. ஓகேங்களா? அதனால குரு கடகத்தில் இருக்கும்போது மிகப்பெரிய நன்மைகளும் நடக்கும், ஆறாம் அதிபதியோட காரகத்துவமும் நடக்கும். அடுத்தது வந்து பார்த்தோம்னா சிம்மம். சிம்மம் வந்து குருவுக்கு வந்து பிரதான நண்பன் சூரியன், சிவராஜ யோகத்தை தரவல்லவர். ஓகேங்களா? இவர் வந்து பார்த்தோம்னா அஞ்சு எட்டு குடைவராக அங்கே வர்றாரு. ஓகேங்களா? சிம்மத்துக்கு வந்து அஞ்சு எட்டு குடைவராக குரு இருக்கிறனால, நட்பு வீடாக இருக்கிறனால மறைந்த மறைந்த பொருள்கள் எதுவாக இருந்தாலும் அது வெளிப்படுத்தக்கூடிய தன்மையை ஏற்படுத்துவார். ஓகேங்களா? நற்பலன்கள் ஓரளவுக்கு நல்லதாகவே நடக்கும், ஒன்றும் நம்ம கவலைப்பட தேவையில்லை. ஓகேங்களா? அது அந்த டைமில் நம்ம என்ன பண்ணணும், சூரிய வழிபாடு வச்சுக்கணும். சூரிய நாராயணன் கோயில் போகிறது, ஆலாங்குடி பகவானை ஆலாங்குடி குரு பகவானை தரிசனம் பண்ணுறது, திருச்செந்தூர் முருகனை தரிசனம் பண்ணுறது, இந்த காரியங்களெல்லாம் வச்சுக்கணும். குரு அந்த இடத்துல நிற்கும்போது குரு தசை குரு புத்தி அல்லது வேறு ஏதாவது நடக்கிறப்ப நம்ம வந்து அந்த திசாபுத்திகள் வந்து குரு சம்மந்தப்பட்டு வரும்போது நம்ம அந்த வழிபாடுகளை வச்சுக்கிட்டோம்னா அற்புதமான பலாபலன்கள் தரும். சிம்மத்தில் இருக்கிறப்போ ஓரளவுக்கு நற்பலன்களே நடக்கும். அடுத்து பார்த்தா கன்னிராசி. கன்னிராசிக்கு வந்து நாலு ஏழு குறைவராக வர்றாரு. இங்கே வந்து தாய் வழி உறவுகள் நல்ல ஒரு அமைப்பு ஏற்படுறது. கேந்திரபத்திய தோஷத்தை கொடுத்தாலும் கூட புதனோட வீட்டில் நின்று குரு நடக்கிறப்போ திசா திசாபுத்தியில் நடக்கிறப்போ அந்த இடத்துல நிற்கும் போதே பொதுவான பலாபலங்கள் இருந்ததுன்னா கேந்திராபத்திய தோஷத்தை கொடுத்தாலும் கூட வீடு வாசல் சொத்து சுகம் வண்டி வாகனங்களை கொடுக்க தவறுவதில்லை, மனைவி கொடுக்கறது தவறுதில்லை. அது மூலமாகவும் கொஞ்சம் பிரச்சனைகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். ஏன்னா அந்த நான் சொல்கிற பலன்களை அந்த திசா புத்திகள் வரும்போது நடக்கும். ஓகேங்களா? இது வந்து ஜென்ரல் நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். அடுத்தது துளாராசி. துளாராசி வந்து மூணு ஆறு குடையவனாக வர்றாரு. துளாராசிக்கு வந்து மூணு ஆறு குடையா குடையவராக வந்து குரு அந்த இடத்துல இருக்கும்போது கொஞ்சம் கெடுபலன்கள் அதிகமாக தான் நடக்கும். மூணாம் அதிபத்திய குரு வந்து அந்த அளவுக்கு நற்பலன்களை தராது. ஆறாம் அதிபத்திய குரு அந்த அளவுக்கு சுப ஒரு வாய்ப்பை அந்த இடத்துல தராது. அப்போ என்ன ஆகும், கோர்ட்டு கேஸ் தந்துடுவார், வில்லங்களை கொடுத்துருவார், பிரச்சனைகளை கொடுத்துருவாரு, சகோதரர்களை உறவுகளை கெடுக்க ஆரம்பிச்சிருவாரு. ஓகேங்களா? அதனால நற்பலன்கள் கொஞ்சம் குறைவாகவே நடக்கும் துளாராசியில குரு நிற்கிறப்போ. ஓகேங்களா? அடுத்து பார்த்தோம்னா விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு வந்து செவ்வாய்க்கு வந்து குரு வந்து யோகாதிபதி ரெண்டு அஞ்சு குடைவராக வர்றாரு. ஓகேங்களா? செவ்வாய்க்கு வந்து நட்பு ரெண்டு அஞ்சு குடைவராக தனங்கள் தனஸ் தனஸ்தானம் பலப்படும், வாக்குஸ்தானம் பலப்படும், நல்ல அமைப்பு கொடுப்பார். கல்வி ஞானம் கல்வி அறிவுல அவர் திசாபுத்தியில் அந்த இடத்துல குரு நிற்கும் போது அந்த இடத்துல திரா திசாபுத்தியில் வந்தது அப்படின்னா நல்ல அற்புதமான பலாபலங்கள் நடக்கும். நல்ல ஒரு ராஜயோகத்தையே கூட கொடுத்துருவாரு. ஓகேங்களா? அந்த இடத்துல பொதுவாகவே குரு நின்னார்னா நல்ல ஒரு அமைப்பு ஏற்படும். அது எந்த லக்னம்னு பார்த்து நம்ம பலன் சொல்லணும். அப்போ சுயஜாதகத்தை நம்ம கட்டாயம் பார்க்கணும். அவங்கவுங்க சுயஜாதகத்தை பார்த்து குரு எந்த இடத்துல நிற்கிற பலன்கள் எப்படி என்ன அப்படிங்கிறது நம்ம தெளிவாக சொல்ல முடியும். இது வந்து ஜென்ரலாக சொல்கிறது. விருச்சிகத்தில் குரு நிற்கிறப்ப ஒரு நல்ல பலாபலங்களை தருவார். அடுத்து வந்து தனுசு, சொந்த வீடு, ஒன்று நாலு குடைவராக வர்றாரு. அங்கே தனுசு நிற்கும் போது மிக அற்புதமான பலாபலங்கள் நடக்கும். லக்னாதிபதியாக ஆயுள் பலத்தை கொடுப்பாரு, தீர்க்காயுள் அமைப்பை கொடுப்பாரு, நற்பலன்களை மிகுதியாக கொடுப்பாரு. ஓகேங்களா? ஒரு நல்ல நன்மைகள் அதிகமாகவே நடக்கும். ஓகேங்களா? அடுத்தது பார்த்தோம்னா மகர ராசி. மகர ராசி சனியோட வீடு, பகை வீடு. அங்கே குரு வந்து நீச்சமாகறாரு. ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தோம்னா பலன்கள் கொஞ்சம் கம்மியாக தான் நடக்கும். நற்பலன்கள் நடக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இல்லை. ஓகேங்களா? மீடியமாக தான் நடக்கும். அடுத்தது கும்பம். கும்பம் வந்து பார்த்தோம்னா ரெண்டு பதினொன்றுக்கு அதிபதியாக வந்து கும்பத்தில் நாம் நின்னார்னா ஓரளவுக்கு நற்பலன்கள் எதிர்பார்க்கலாம். ஏன்னா ரெண்டாம் இடம் ஸ்தானபலம், நல்ல ஸ்தானபலம். பதினொன்றாம் இடம் லாபாதிபதியாக வந்து அந்த இடத்துல இருக்கும்போது லாபங்கள் மிகுதியாக நடக்கும். பகை வீடாக இருந்தாலும் கூட ஒரு நன்மைகள் அதிகமாக நடக்கக்கூடிய ஒரு ஸ்தானம் தான். ஓகேங்களா? ஓரளவுக்கு நற்பலன்கள் நடக்கும். அடுத்தது வந்து பார்த்தோம்னா மீனம். மீனம் வந்து பார்த்தோம்னா லக்னாதிபதி பத்து குடையில வர்றாரு. தொழில் விருத்தி, வியாபார விருத்தி, தனக்கு நல்ல புத்தி, நல்ல சிந்தனைகள், அறிவு, ஆற்றல் எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய வல்லமை மீனராசியில குரு நிற்கும் போது நல்ல அதிக நற்பலன்கள் நடக்கும். வெளிநாடுகளுக்கு போகிறது, வெளிநாட்டில் போய் தங்குறது, வெளிநாட்டிலேயே வாசம் பண்ணுறது, இதெல்லாம் மீனராசியில குரு தங்கும்போது அந்த திசாபுத்தி காலத்தில் அதெல்லாம் நடக்கும். ஓகேங்களா? பொதுவாக மீனராசியில குரு இருக்கும்போது மிக அற்புதமான பலாபலன்கள் நடக்கும். ஓகேங்களா? குரு குரு வந்து நிற்கிற இடத்தை காட்டிலும் நிற்கிற இடத்தை காட்டிலும் அவர் பார்க்கிற இடங்கள் மிக புனிதப்படும், நற்பலன்கள் அதிகமாக நடக்கும். எந்த கிரகத்தை பார்க்குறாரோ அந்த கிரகத்துக்கு தோஷத்தை விலக்கக்கூடிய வல்லமை உள்ளவர். ஓகேங்களா? குரு வழிபாடுகள் எப்படின்னா ஆலங்குடி ஆலங்குடி வழிபாடு வச்சுக்கிறது, திருச்செந்தூர் முருகப்பெருமான வழிபாடு செய்கிறது, குருவாயூர் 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 அப்பன் தரிசனம் பண்ணுறது, இதெல்லாம் விசேஷ பலன்களை தரும். ஓகேங்களா? இந்த வீடியோ ஒரு ஜென்ரலான பலாபலன்கள் தான். துல்லியமாக குருவை பற்றி நம்ம சொல்லணும்னா லக்ன பிரகாரம் பார்த்து, ராசி பிரகாரம் பார்த்து, அது என்ன பொசிஷனில் இருக்கிறார் அப்படின்னு பார்த்து தான் பலன்கள் சொல்ல முடியும். உங்களுடைய சுயஜாதகத்தை ஆராய்ச்சி பண்ணி தான் குருவோட நிலையை கொண்டு தான் நம்ம பலாபலன்கள் நம்ம சொல்ல முடியும். அதனால் நீங்கள் ஜாதகம் பார்க்கணும்னா எங்கிட்ட நீங்கள் என்னுடைய ஃபோன் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பார்க்கலாம். ஓகேங்களா? சோழி பிரசனம் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேங்களா? பெல் சிம்பிளை அமுத்திக்குங்க. ஓகேங்களா? வணக்கம், வாழ்க வளமுடன்.